நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழா நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் தலைமை தாங்கினார். பேரூராட்சி மன்ற தலைவர் லாவண்யா ஜெய்கணேஷ், வியாபாரிகள் சங்க தலைவர் ரவீந்திரன், பாண்டியன், சுப்பிரமணியன், சக்திவேல், பாலமுருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் வேல்முருகன் வரவேற்புரை நிகழ்த்தினார். இவ்விழாவில் முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகா, பட்டிமன்ற பேச்சாளர் இந்திரா விஜயலட்சுமி, உதவி திட்ட அலுவலர் மணி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் தண்டபாணி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னாள் மாணவர்கள் தங்கள் பள்ளி வாழ்க்கையை பகிர்ந்து மகிழ்ச்சி கொண்டார்கள். முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு மலரும் நினைவுகளாக இருந்தது. இவ்விழாவில் ஒன்றிய துணை சேர்மன் அன்புமணி மாறன், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசு, வழக்கறிஞர் சங்க தலைவர் சேகர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பன்னீர்செல்வம் நன்றி கூறினார்.